பார்த்ததே கிடையாது ஹாய் எல்லாம் வணக்கம் நம்ம எங்க பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூருங்கிற ஊர்லதான் இருக்கும் அங்க வந்து பாத்தீங்கன்னா கோயில் பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்ல இருக்கும் கோயில் பத்துனா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த காலத்துலயே பேர் வச்சிருக்காங்க பத்து கோயில்கள் உள்ள ஊர் அப்படிங்கறதுனால கோயில் பத்துன்னு பேர் வச்சிருக்காங்க நமக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பெரிய மண்டபம் இருக்கும் கிட்டத்தட்ட நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருப்போம் முதல் மண்டபம்லாம் பார்த்திங்கன்னா தகர்த்தப்பட்டு இந்த மாதிரி செடி கொடிகள் மண்டி இருக்கும் அதே போல் தான் இங்கேயும் இருக்குது பார்த்தோன்னே ஒரு ஒரு மனது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பழையாறை துக்காச்சிலாம் நம்ம பார்த்துருப்போம் அந்த முன் மண்டபம் வந்து சொற்களும் மரங்களும் வந்து பெரும் அளவில் முதச்சி சேலமாயிருக்கும் கிட்டத்தட்ட இங்கேயும் அந்த மாதிரி தான் இது கிட்டத்தட்ட என்ன கிட்டத்தட்ட ஏழரை ஏக்கரில் கட்டப்பட்ட கோயிலுங்க இது எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் கோடத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆகுது பதினேழாம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க இந்த கோயிலை இதில் என்னன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முழுசாகவே சிதலம் அடைஞ்சிருக்கீங்க ஆனால் ஒரு பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாகவே பழைய ஒரு இதோடு வச்சுருக்கிறாங்க அதுக்கு வெளிப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக அளவில் சேதம் அடைஞ்சிச்சு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இதுதான் நுழைவாயில் உள்ளே வர்றதுக்கான நுழைவாயில் பார்த்திங்கன்னா இந்த கோபுரம் தான் முன்கோபுரம் கிட்டத்தட்ட நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற ஒரு அளவு போலேயே இருக்குது இங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது ஒரு மாடல் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க மாடல் கோயில் அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்காக எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படின்னு மாடலுக்காக கட்டப்பட்ட கோயில் சொல்லி சொல்கிறாங்க ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது மிகப்பெரிய நுழைவாயில் அதுக்கு முன்பு அது உள்ளே வந்தோன்னு பார்த்திங்கன்னா அங்கே அம்மன் கோயில் இருக்கிற மாதிரி எங்கேயும் ஒரு அம்மன் கோயில் இப்போ நடுவில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு மண்டபங்களுடைய அனைத்து கோயில்களுமே இருக்குது கிட்டத்தட்ட அப்படி இருந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் இது என்னென்னா அது வந்து முதலாம் குலத்தங்கள் சோழனால் கட்டப்பட்டது பெரிய கோயிலுங்கிறது ராஜராஜ சோழனால் ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது இந்த கோயிலும் ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி முதலாம் குலத்தங்கள் சோழனால் கட்டப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது பெரும் பாதிக்கப்பட்டிருக்கு கோயில் இப்போ தான் அறநிலைத்துறை எடுத்து இதை வந்து புதுப்பிச்சு தருவதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குங்க கிட்டத்தட்ட காம்பவுண்டை பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள அந்த ஒரு அளவு காம்பவுண்டு போலவே இருக்குது மிகப்பெரிய அளவில் சுற்று அளவு காம்பவுண்ட் இருக்குது ஏழரை ஏக்கர் முழுக்கவே பார்த்திங்கன்னா காம்பவுண்டில் வந்து நிரப்பியிருக்கிறாங்க அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எழுபத்தஞ்சு சதவீத அந்த மதுள் சுவர்கள் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இல்லை எப்படி சொல்கிறது ஆனால் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புகள் எதுவும் ப பண்ணப்படலை ஆக்கிரமிப்புகள்லாம் இல்லாமல் கோயில் நிலம் கோயில் நிலமாகவே இருக்குது அங்கங்கே மாடுகளோடு பார்க்க ரொம்ப புதுமையாக இருக்குது கோயில் மது மதுள் சூற்ற பார்த்தாலே இது எந்த அளவுக்கு வந்து இந்த கோயிலை வந்து பாதுகாத்துருக்காங்கிறது தெரியும் நம்ம வந்து இதை பற்றின டீட்டெயில் வந்து ஒரு பெரியவர்கிட்ட நம்ம கேட்போம் ஏன்னா இந்த கோயிலில் யாரை எதை கேட்டாலும் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க அவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க தங்கமணின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இருக்காரு அவர்கிட்ட போய் நம்ம இதை பற்றின ஒரு ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஐயாட்ட வந்து கேப்போம் ஐயா தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா யார்ட்ட கேட்டாலும் ஐயா சார சொல்லி இவங்கள்ட்ட கேளுங்க இவங்கள்ட்ட கேளுங்கன்னாங்க நம்ம தான் பாத்தீங்கன்னா ஐயாட்ட கேட்க வந்திருக்கோம் ஐயா அந்த கோயில் பெயர் என்ன ஆபாத் சகாய ஈஸ்வரன் ஆபாத் சகாய ஈஸ்வரன் இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து சுக்காசிங்கிற ஒரு ஆனந்தவள்ளி வந்து அம்மன் பேர் அம்மன் பேர் அங்க இருக்கிற சரிங்க எப்ப கட்டப்பட்ட கோயில் யாரு பதினேழாம் நூற்றாண்டுல முதலாம் குலத்தின் காலத்துல கட்டப்பட்டது ஆயிரத்தி முன்னூறு வருஷம் அவருக்கு கட்டப்பட்டு கல்வெட்டெல்லாம் இருக்கு கல்வெட்டெல்லாம் இருக்கு ஏன்னா இந்த மாதிரி சிதலம் என்ன காரணம் வீடுகள் சுத்தி இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கோயில் வந்து இன்னைக்கு பாதியா இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் மிகப்பெரிய ஒரு கோயிலா தெரியிருப்பாங்க ஒரு இதுல ஒரு பெரிய கோயில் அளவுக்கு வருது இங்க இருந்து நுழை பெரிய கோயில மட்டும்தான் அதோட இருந்து அந்த அந்த அடுத்த நுழைவாயு சொல்றது ஒரு கேபி ஏழரை ஏக்கர் ஏதோ சுற்றுல சொல்றாங்க இந்த கோயில் ஏழரை ஏழரை ஏக்கர்ல இருக்குங்க இந்த கோயில் அவ்வளவு பெரிய கோயில் ஒரு ஊருக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சிருக்குற சொல்லி பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் இருந்திருக்கு அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சுற்று காம்பவுண்ட் ஒண்ணு இருந்திருக்கு சுற்று சுத்தி வர ஒரு மகிழ்ச்சி ஒரு இருந்திருக்கு இந்த கோயிலு வந்து யாரும் பாக்குங்க ஐயா இந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து பாத்துட்டு போயிட்டாங்க இப்போ வந்து அறநிலையத்துறை வந்து கும்ப விஷயம் இதெல்லாம் சொன்னாங்க இதெல்லாம் தேதி எல்லாம் ஆனா அதுதான் பண்ணுவாங்க இந்த இடத்துல எதுவும் பண்ண மாட்டாங்க எல்லா இடத்தையுமே காம்பவுண்ட் வந்து அரசு வந்து காம்பவுண்ட் கட்டுறேன் சொல்லிட்டாங்க மற்றபடி இப்பே தலைவர் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து பார்த்து போயிருக்காங்க அறநிலையத்துறை வந்து இப்பதான் பரிசீலனை கொடுத்துருக்காங்களா கட்டுறது கட்டுறதுக்கு இன்னும் வேலை ஆரம்பிச்சு அங்கே ஆரம்பிக்க போதா சொன்னாங்க இது வந்து மறுபடியும் இந்த மதுள் சோழ் இருக்க மதுள் சோழ் இருக்க போறாதா சொன்னாங்க எடுத்த அருமையா இருக்கு ஆக்கிரமிப்பு இருக்குங்களா நான் வந்து என்ன ஆக்கிரமிப்பு கிடையாது கிடையாது ரெண்டு மூணு இடத்துல சில இருக்கு அதெல்லாம் அவங்க அந்த கோயில் எதுவுமே நடக்கல எந்தளவுக்கு பெரிய மகன் சொன்ன கிட்ட ஏ வந்து கவர் பண்ணி ஏழரை சும்மா இல்ல கண்ணித்தெட்டின தூரம் வரைக்கும் இருக்கு அதுக்கு முன்புள்ள மிகப்பெரிய ஒரு தெப்பக்கோளம் இருக்கு எங்க கோயில் இருந்தாலுமே தெப்பக்கோளம் இருக்கும் எல்லா கோயில உள்ள சுரங்கப்பாதை இருக்கு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்றாங்க அது வந்து அந்த மரப்பள்ளியில இருந்து ஒரு சின்ன ஒரு வீடுக்கு நாங்க சின்ன பள்ளியில பாத்தோம் அது மர அது சுரங்கப்பாதைன்னு சொல்றாங்க சில பேர் இல்லைங்கிறாங்க சிறு சிறு கோயிலேயே நம்ம வந்து பாத்துருக்கோம் இப்ப வந்து உதாரணத்துக்கு நம்ம வெளியில

அந்த கல்லெல்லாம் லேசா ஒட்டி வெட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்புறம் நாங்கதான் தான் வந்து கும்பிட்டு மேல ஏறி கல்லுங்க அதை தள்ளி விட்டோம்னா அப்படியே மேல முடியுது ஆனா கீழே வந்து கட்டணங்கள் எல்லாம் இருக்கு அப்படியே கல்ல நிமித்தி வைக்க வேண்டியதுதான் மேல இருக்க கல்ல வந்து மிளத்துல வந்து அதை கட்டணம் வைக்கணும் இதுவுமே பாக்க அவ்வளவு வந்து பெருசா சேதமடைல அதனாலதான் இருக்கு சேதமடைல ஆனா அப்படியே கல்லெல்லாம் போய் இந்த பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கோயிலை ஐயாவுக்கு தெரிஞ்ச வர சொன்னாங்க இது எனக்கு பிரம்மிச்சு போயிட்டேன் ஏன்னா நம்ம தஞ்சாவூர் தான் அப்படி இருந்தும் பாக்குறோம் புது புது புதுலூர்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்கா கோயில் இருக்கு இன்னைக்குதான் கேள்விப்பட்டேன் இன்னைக்கு வந்துட்டேன் வந்துட்டா இவ்வளவு பெரிய கோயில் இருக்காங்க நான் வந்தோடனே ஆச்சரிய பண்ணிட்டேன் மரம் மட்டை எல்லாம் நிறைய மறைச்சிருக்கு அப்ப எல்லாம் அடுப்பறிக்கிறது வந்து இந்த வேலிக்கெருவு தானே அதுல வெட்டும் போது நாங்க எல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டு போலான்ட்டு கட்டி கட்டி வச்சிருப்போம் அப்ப எங்க தாத்தா கத்தா அப்பா எல்லாம் வந்து கோவில் சொத்து குலநாசம் இதுல இருக்கிற ஒரு பொருளை மண்ணை கூட எடுத்துட்டு போகக்கூடாது வீட்டுக்கு வந்தா கூட கால கழுவிட்டு தான் கூட்டு வரணும் சிவன் கோயிலோடது மிகப்பெரிய வார்த்தை இல்லைங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போனா கூட கால கழுவிட்டு தான் போகணுங்கிற அளவுக்கு ஏன்னா சிவனுடைய சொத்து அப்படின்னு சொன்னதுனாலதான் இந்த கிராமத்துக்குள்ள வீடெல்லாம் யாரும் கட்டாங்க ஆனா அந்த காலத்துல இருந்தே பாரம்பரிச்சு வச்சிருக்காங்க இதான முன்னோர்கள்லாம் ஐயரு இதெல்லாம் பிராமணர்கள் தான் வந்து நிறைய வந்து பூஜை பண்றது

அதனால பழுதடைஞ்சி அது கீழே உடஞ்சி சேதாரம் இது என்னங்கிருக்கு நிறைய நிறையா இது உரமா எல்லாம் கிடந்துச்சு கை போய் நாராயணசாமி குறுக்கங்கிறவரு அது மாதிரி எல்லாம் போட்டுக்கூடாதுப்பா எடுத்து அதெல்லாம் மூணுங்கப்பா நாங்க வந்து செலுத்து உரமாச்சு இந்த அளவுக்கு இந்த ஆரம்ப காலகட்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மரங்கள் முளைச்சிருக்கும் அப்பயே எடுத்து இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இருந்தா எடுத்தாலும் அது வந்து வேர் வந்து உள்ள இதாயிடும் என்ன வெட்டி விட்டு சொன்னாலும் வந்து என்ன பயன்படுது மாடு கட்டுறதுக்கு பயன்படுது இல்ல இயற்கை மழை பெய்யும் போது ஆடு மாடு ஆடு மாடெல்லாம் வந்து உள்ள வந்து ஆனா மண்ணம் இன்னும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரும் அளவுல சேதம் அடையல ஆனா இந்த போக்குலயே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மண்ணை சேதம் அடைஞ்சிடும் சேதம் அடைஞ்சிடும் ஏன்னா கருங்கல்லையும் பாருங்க செங்கற்கல்ல பாத்தீங்கன்னா ஊடுருவி வருது வெளியில பார்த்தாலே அவ்வளவு கஷ்டமா இருக்கு உள்ள ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கு பாருங்க அது என்ன எழுத்துங்க எழுது ரூ ரூவா என்னன்னு தெரியாது தமிழ் தான் எழுத்து மட்டும்தான் ஆனா இவ்வளவு தெளிவா ரூ போட மாட்டாங்க ஒரே ஒரு மட்டும் தெரியும் அந்த கல்லும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு மற்ற கல்லுக்கு இது வந்து இந்த ஒரு மட்டும் சைனிங்கா இருக்கு பாத்தீங்கன்னா ரூ ஆனா இடையில் வைக்கப்பட்ட கருத்தம் அப்ப வைக்கப்பட்ட கருத்தம் தான் இதுல ரூங்கிற தமிழ் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல இதுல வந்து இதுல ஒரு சாமி நம்ம மட்டத்துக்கு இருந்துச்சு ஓ அத கொண்டு போயிட்டாங்க இதுலங்க இதுல

இதோட இருந்திருக்கு அந்த சிலை மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருந்திருந்திருக்கு இருந்திருக்கு ஆனா காலப்போக்கில பாத்தீங்கன்னா அது ஃபுல்லாவே சுண்ணாம்பாலை செஞ்சதுனால ஃபுல்லாவே வந்து கொட்டிருது உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு பாத்துக்கோம் இது வரைக்கும் மாடு ஒரு மழையா உள்ள இந்த மலையில வந்து அப்படியே மாடு முட்டிக்கிட்டு போறது வர்றது

இதுதான் actual ஆ பாத்தீங்கன்னா கருவறை இதுக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மன் சிலை வந்து இதுலதான் இருந்திருக்கு இந்த இடம் அந்த இடம் இல்லையா இதுலதான் இருந்த மைய என்னதுங்கய்யா அது அதான் இங்க இருந்தது இது தள்ளி வச்சிருக்காங்க இதுல இருந்து இருக்கு நம்ம சிலையை மட்டும் எடுத்துட்டு இந்த இதை மங்கி பாவை சாமின்னு ஒண்ணு இருக்கு இப்ப இதுலயே வந்து அங்க உள்ள காமிக்கிறேன் பாவை சாமின்னா விளக்க வச்சிருக்கோம் அதுலதான் விளக்கு அந்த காலத்துல வந்து விளக்க இந்த வந்து பாவை வந்து இது ஒண்ணு அங்க நாச்சம்மன் கோயில் இருக்கிறது ரெண்டுலையும் பாவைன்னு பாக்கி எல்லா கோயிலும் இருக்காது இருக்காது சாமி இருக்கு இது இருக்கும் வரைக்கும் அந்த பாவை சாமின்னு இருக்காது எல்லா சிவன் கோயிலும் இதுவும் இருக்க இந்த ஏரியாவுல விளக்கு இருக்கிற மாதிரி இருக்காது வடிச்சிருக்காங்க அது பேர் பாவையம்மன் பாவையம்மன் அப்படின்னு கூட சொல்றாங்க இது அம்மன் இதுக்குள்ளே பாருங்கள் முருகன் எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க அதுவும் பின்னாடி பார்த்தீங்கன்னா மயில் இருக்கிறதோட இருக்குது பாருங்கள் பார்த்ததும் ஆச்சரியமாகிடுச்சு அவ்வளோ ஒரு இதாக பண்ணியிருக்கிறாங்க சென்னையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரடி தான் இருக்கும் ஆனால் மயிலுக்கான தான் என் இது முருகன் இல்லையா தேவாலயங்கள் இடதுபுறம் இருந்தால் தெய்வானை வலதுபுறம் இருந்தா வள்ளி வள்ளி ஸோ ஆனால் இங்கே இதுல பார்த்தீங்கன்னா தெய்வானம் மட்டும்தான் இருக்கிறாங்க இல்லை அதுக்கு எதுக்கானதுங்கிறது தெரியல அழகாக குடஞ்சி பண்ணியிருக்கிறாங்க

இந்த மாதிரி ஒரு அமைப்பை நான் வந்து பார்த்ததே கிடையாது இதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் இது நீங்கள் எதுவும் எங்கேயாவது எந்த கொள்ளையாக பார்த்தீங்கன்னா அமையல் சொல்லுங்கள் ஏன்னா ரொம்ப விசித்திரமா இருக்குது இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது கோயில்கள் இதுலயும் வந்து ஒரு இந்த இந்த கோயிலுக்கு கோயிலுக்குளங்களா இது உடையவன் குளம் உடையவயிலுக்கு உடையவன் குளம் கோயிலுக்கு உடையவன் குளம்னா அப்ப உடையவன்னா தனக்கு அப்படிங்கிறது அதுதான் உடையவன் சாமி பேரு உடைய உடையவன் அதாவது எனக்கு உடையவன் அதாவது சாமிக்கு உடையவனான குழம் உடையவன் குளம் அது நாலு இடத்துல உடையார் குளம் உடையார் குளம் உடையவன் குளம்ங்கிறது ஐயா அர்த்தம் அழகா சொன்னாரு ஆனா காலப்போக்கில் பாத்தீங்கன்னா அதோட பேரும் மாறி உடையார் குளம் அப்ப அர்த்தங்களும் மாறுது பெயர்கள் மாறுறப்ப அர்த்தங்களும் மாறுது உடையவன் குளம்னா தெளிவாவே புரியுது ஆனா உடையார் குளம்ங்கிறது அது வேற மாதிரி புரிய முடியுதுங்க ரொம்ப அற்புதமா இருக்குயா ஐயா இவ்வளவு தெளிவு சொன்னதுக்கு நமக்கு ரொம்ப நன்றி இந்த மது சுவரை பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா ஒரு மதுள் சுவரதானேனு கடந்து போயிடுவோம் அதுல கூட பாருங்க என்ன ஒரு அழகான ஒரு தொழில்நுட்பம் பாருங்க இந்த செம்பாரம் கற்கள் பார்க்காத பழமையான கோயிலே இருக்காதுங்க நம்ம தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருச்சி மாவட்டங்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இருக்கும் அது பாருங்க மற்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா கருங்கல்களை சுத்தி வச்சு நம்ம இப்ப போறோம் பாத்தீங்களா காங்கிரீட் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பழைய கற்களை வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி கலவை மாதிரி கலந்து உள்ள போட்டிருப்பாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம் இது என்ன மாதிரி இருக்கு பாருங்க ஸோ முதல்ல வந்து கருங்கற்க இது செருங்கற்கான வந்து சுவரை எழுப்பி அதுக்கு ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா செம்பாரங்கற்களை வச்சிருக்காங்க ஐயா சொன்னாரு இந்த ஒரு கல்ல வந்து நம்மளால உடைக்க முடியாதுன்னு சத்தியமங்களோட அசைக்க கூட முடியல ஏன்னா பார்க்க தான் வீக்கா இருக்கிற மாதிரி தெரியுது ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கூட பாருங்களாம் அசைக்க முடியல ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இப்படியாப்பட்ட ஒரு ஒரு இவ்வளோ ஒரு வலிமையான இதுதையே நம்ம வந்து இழந்துக்கிட்டு இருக்கோமே வலிமை இல்லாமல் கட்டியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒன்றுமே இல்லாமல் ஆயிருப்போங்கிறது தான் இந்த மாதிரி இடங்களில் நமக்கு தோணுது எவ்வளோ பெரிய மதுள் சுவர்கள் பாருங்கள் இந்த கோயிலை சுற்றி இன்னைக்கு இந்த மதுள் சுவர் இல்லை அப்படின்னா இந்த கோயிலே கிட்டத்தட்ட இல்லைன்னா இந்த மதுள் சுவர்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள் வந்து இன்னைக்கு வேறு ஒன்று இந்த மதில் சுவர் வீணாக போனது காரணமே பார்த்திங்கன்னா பாறை பாதி வந்து இந்த போர் தொடுத்து ஏதாவது பண்ணியிருந்தா கூட மீதி அழியிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்களால் தான் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னும் இரண்டு தினங்கள்ல வந்து இந்த கோயில நம்மளால என்ன முடியுமோ இந்த கோயிலை வணங்கிட்டு இருக்காங்க இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது இன்னொரு இரண்டு தினங்கள்ல நம்மளுடைய வேலையை வந்து நம்ம இங்க காட்டுறோம் முழுமையா எங்களால முடிஞ்ச அளவுக்கு மேனுவெல்லாம் நாங்க வந்து அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறோம் நுழைவாயில் அதாவது இந்த கோயில வந்து இங்க வந்து சுத்தனால கோயில வந்து இதுவழியா மது சுவர்கள் இருந்ததுனால இங்கதான் வரணும் வழியா தான் கோயிலுக்குள்ள போகணும் இது வேற நுழைவாயில் எல்லாம் கிடையாது வேற கிடையாது இன்னைக்கு யாரும் இதை பயன்படுத்து பயன்படுத்துறத பயன்படுத்துறாங்க கதவுளா இருந்துச்சுங்களா கதவுல இருக்கும் அந்த வந்து கதவோட அந்த மேல சொல்லுவாங்கல்ல அது போய் நிக்கிறதுக்கான எவ்வளவு அழகா அந்த இதுல செஞ்சிருக்காங்க அவ்வளவு பெரிய இது இருந்ததுக்கு அப்புறம் கதவு மிகப்பெரிய கதவா இருந்திருக்காங்க ஒரு கதவோட அழகு இவ்வளவு பெருசா இருந்திருக்கணும் சரி பாத்தியா இரண்டு கதவா ஒரே கதவா போடலாம் இரண்டு கதவா வந்து கதவு கீழே வந்து பாத்தீங்கன்னா தெரியும் இந்த காலத்திலேயே அதுக்கு பிற்பாற்பட்ட காலத்திலயே தெரியல இந்த ஆடு புள்ளி ஆட்டம் ஆகிடாது ஆட்டம் ஆடு புள்ளி ஆட்டம் இதெல்லாம் வந்து இந்த கோயில் அதாவது ஓய்வு நேரங்கள்ல அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ஓய்வு நேரங்கள்ல இதை வந்து விளையாடுவாங்க வந்து விளையாடுவாங்க விளையாடுவாங்க ஒற்றைக்குள்ள நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம் பெரிய கோயில் எல்லாம் தஞ்சை பெரிய கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது அடியில பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு கல் நாற்பது அடியில இருக்கும் கிட்டத்தட்ட இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரே கல்லாலான ஒரு இதுதான் இந்த மாதிரி சொல்லி கடந்து போயிடறோம் ஆனா இந்த இதுலயும் அழகான சிற்பங்களை வடிவமைச்சு இந்த ஒரே கல்ல அமைக்கிறதுக்கு எவ்வளவு இது பண்ணிருப்பாங்க ஒரே கல் படிக்கட்டு வழியா தான் மேல கோபுரம் கட்டி முடிக்கிறதுக்கு வழியாதான் மேல போல மேல போய் பாக்குறதுக்கு

நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க இது வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு அனுபவம் வந்ததே கிடையாது அப்போ இந்த தான் வந்து நம்ம முழுமையா வந்து சுத்தம் பண்ண போறோம் அந்த கோயிலுடைய இது தெரியுது ஒவ்வொன்றுமே பிரம்மாண்டமாக இருக்கு இருந்து பார்த்தாலே கிட்டத்தட்ட சுற்றுப்புறம் எல்லாமே தெரியுது அந்த கோயிலுடைய இரண்டாம் வாசல் பாருங்கள் இரண்டாவது வாசல் அதுதான் இருந்து தான் வந்து கோயிலே தொடங்குது இது கோயில் எந்த அளவுக்கு பெருசாக இருந்திருக்குங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும் அதோட அந்த டேங்க் இருக்குது பாருங்க அந்த டேங்கோட தான் அதோடய மதில் சுவர் வருது இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு டிஸ்டன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மதுள் சுவர் வருது ஆச்சரியமாக இருக்குது இங்கேயும் பாருங்கள் முள்ளுச்செடி வளர்ந்து வேப்ப மரம் கலம்பரம் அரசமரம் எல்லாமே இருக்குது இதை கூடிய விரும்பியில் வந்து இதை நம்ம வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குறோம் வர வாரங்கள் இல்லையே சரி இறங்குவோமா உமாபத்தா இருக்கு பார்த்து வா இறது ஈஸி இறங்கியாச்சு இறங்குறதுதான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை அதுக்கான ஒரு உடைவு இப்போ அழகா பண்ணி வச்சிரு பண்ணியிருக்காங்க இறங்குறதுதான் நெட்டுக்கு நிறையா இருக்கா இறங்குறதுதான் கொஞ்சம் கஷ்டம் என்னது நம்ம இதாங்க இந்த காயாங்க நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்த்துருப்போம் சிறுபூனை காளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் தண்ணுங்க எனக்கு கொடுக்காதீங்க கூப்பிடாது கையிலே ஒன்று இருக்கு பாருங்க இலையாது இல்லை இல்லை ஐயோயோ அறிக்கை இல்லையே கொடுங்க இப்ப என்ன இதுல என்ன இருக்கு வேற லெவல் டெஸ்ட் புளிப்பு சிறு பூனை காயினாவே நம்ம எங்க பார்த்தோம் நம்ம வந்து கூடிய விரைவில் இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுவோம் பயங்கரமா குத்துதுங்க முள்ளெல்லாம்

ஆண்டிலே தான் இருக்குங்க வரங்க சின்ன சின்னதா சின்ன சின்னதா இருக்கா படிக்கிட்டு வர முடியல

ஒரு சில இடங்களில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு விட்டாக இருக்குது பல எடுத்து வைப்பாங்க இந்த கோயிலை பற்றி முழு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம் தயவு செஞ்சு இதை வந்து பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதோட புரியதலோடு இருங்க எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயில்கள் வந்து இந்த மாதிரி பல கண்ணுக்கே தெரியாமல் யாருக்கும் காட்டப்படாமல் இருக்குது இது இல்லாமல் நம்ம காணொலி எடுத்து போடுறது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளுணர்வு தாங்க நம்ம வணங்குற ஒரு கையெடுத்து வணங்குற ஒரு கோயில் வந்து இப்படி இருக்குது இன்றைக்கி கட்டுறதெல்லாம் உண்மையான கோயில்லாம் என்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது நீங்களாம் எப்படின்னு தெரியாது என்னால் ஏற்றுக்க முடியாது ஆனால் நான் அப்போ கட்டின கோயிலில் தான் நான் வந்து தெய்வங்களாக வணங்கிட்டு வணங்கிட்டிருக்கேன் ஸோ அந்த ஒரு இதில் தான் சொல்கிறேன் தெய்வ குருந்து அவங்கவுங்க ஊரில் ஏதாவது இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதில் ஒரு செடி வளர்ந்துதுன்னா வெட்டி விடுங்க போதும் அதில் ஒரு புல் இருந்ததுன்னா பிடுங்கி போடுங்க யாரால் என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கள் முடிஞ்சளவுக்கு நாங்கள் இதை எடுத்து போட்டிருக்கோம் எங்களுக்கு இருக்கிறதே என்னமோ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான் ஆனால் எங்க ஒரு நண்பர் கேட்டார் நீங்கள் அவ்வளோவ்ளோ போய் எடுக்கிறீங்க உங்களுக்கு தான் வியூஸும் போல சப்ஸ்கிரைபரும் போலேன்னு சொன்னாங்க நாங்கள் வியூஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபருக்காகவும் எடுக்கலை நாங்கள் எடுக்கிறது வந்து எங்களுடைய உள்ளுணர்வு என்னுடைய தமிழனுடைய உள்ளுணர்வை தான் நான் எடுத்து போடுறேன் கண்டிப்பா எனக்கான நாள் ஒரு நாள் வரும் அன்னைக்கு பார்த்துக்கலாம்